புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். மேலும் பதினோராம் இடத்தில் இன்று செவ்வாய் பகவான் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறார். இதன் நல்ல ஒரு கிரக அமைப்பாகும். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் புதனுடன் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக சூழ்நிலை நமது துலாம் ராசிக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியதாக அமையும் என்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு இனிமையான மகிழ்ச்சியான நாளாகவே அமையப்பெறும். இனிமையான ஒரு உற்சாகமான நாளாக இன்று அமையும். தமிழ் நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் ஒரு உற்சாகமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். ஆனாலும் அது சுப செலவுகளே என்பதால் உங்களுக்கு அதில் மன மகிழ்ச்சியே உண்டு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் பற்றிய கவலை இல்லை. இன்றைய தினம் நீங்கள் வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் அல்லது அதை சீரமைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இப்பொழுது அமைந்துள்ளது. ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகமும் இப்பொழுது அமைந்துள்ளதால் உங்களுக்கு இப்பொழுது மிகச்சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரமும் மிகச் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் கேட்ட இடங்களிலெல்லாம் பணம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு தென்படுகிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் தீரக்கூடிய, மனக்கவலை நீங்கக்கூடிய நாளாக அமையப்பெறும். புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சிகளும் சிறப்பாக வெற்றிகளை பெறும் என்பதால் நீங்கள் அதில் நின்று நல்ல ஆர்வம் காட்டுவீர்கள்.
சிலர் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இதன் மூலமும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இப்பொழுது திருமண யோகம் கைகூடி வந்துள்ள கிரக சூழ்நிலை உள்ளதால் நீங்கள் திருமணத்திற்கு கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். உங்களுடைய அனைத்து திருமண முயற்சிகளும் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். முயற்சி திருவினையாக்கும். திருமண தேதிகளை குறிப்பீர்கள். வியாபாரத்தில் சில நல்ல நன்மைகளை இன்று நடைபெறும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை வியாபாரத்தில் இன்று நீங்கள் காட்டுவீர்கள். வியாபாரம் தொடர்பான முடிவுகளில் நல்ல வெற்றிகள் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உடல் நலம் முன்னேற்றம் அடைவதாகவே இருக்கும். சிலர் உடல் உபாதைகள் ஏதேனும் உடலில் ஏற்படுவதை கண்டால் கண்டிப்பாக தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்று ஆரம்பத்தில் ஆரம்ப நிலையிலேயே சரி செய்து கொள்வது மிகவும் அவசியமான ஒன்றாகும். இதில் மட்டும் சற்று விழிப்புணர்வு தேவை. மேலும் தொழிலிலும் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. புதிய புதிய முதலீடுகளை பற்றி யோசிக்கும் பொழுது நன்றாக மற்றவர்களை கலந்தாலோசித்து செய்வது அவசியம். உங்கள் குழந்தைகள் மீது அவர்கள் நடவடிக்கைகள் மீது ஒரு கண் வைத்திருங்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுங்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் உங்களது குடும்பத்தில் இணக்கமான ஒரு நல்ல சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது சுற்றியுள்ளவர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவு தருவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாகவே இருக்கும். இன்றைய தினம் இன்றைய தினம் உங்களது பழைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு ஒரு அறிவுரை கூற விரும்புவார். அதை நீங்கள் இன்று கேட்டு அதன்படி உங்களது வியாபாரத்தில் செயல்படுவது உங்களுக்கு ஒரு நல்ல நிச்சயமான பண வரவுகளை அதிகரிக்கக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் அதில் சற்று கவனத்தை செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய யோகம் உள்ளது. உங்களுக்கு வீட்டில் திருவிழாவை போன்ற சூழ்நிலை அமையப்பெறுவதால் உங்களது மனக்கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். மேலும் இந்த திருவிழாவில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் தூரத்திலிருந்து வேடிக்கை பார்ப்பது மட்டும் கூடாது. அதில் கலந்து கொண்டு உங்களது மனக்கவலைகளை போக்கிடுங்கள். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை அமையப்பெறும். தகுதியுள்ள நல்ல உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உங்களுக்கு இன்று பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது அமைந்து அமைய பெற்றுள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு பிஸியான நாளாகவே இருந்தாலும் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்குவீர்கள். அதன் மூலம் உங்களது எதிர்காலத்தை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய நல்ல திட்டங்களை தீட்டுங்கள். கண்டிப்பாக உங்களது எதிர்காலத்தை நீங்கள் சிறப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக அவர்கள் செய்யும் விஷயங்கள் மூலமாக ஒரு பெரிய மன மகிழ்ச்சியை, ஒரு பெரிய செல்வந்தராக உங்களை உணரக்கூடிய ஒரு நிலை இன்று ஏற்படக்கூடிய ஒரு கிரக சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக இனிமையான ஒரு நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான சூழ்நிலை இன்று ஏற்படக்கூடிய அற்புத நாள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையப்பெறுவீர்கள். பெண்கள் தங்களது உடல் நலனில் சிறிது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது இன்று அவசியமான ஒன்றாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது கற்பனை சார்ந்த திறன்கள் அதிகரிக்கும். இலக்கியம் மற்றும் கவிதை போன்ற எழுத்துத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்று மிகச்சிறப்பான ஒரு நல்ல கற்பனை திறன் மேம்படக்கூடிய ஒரு இனிமையான நாளாக அமையப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வழிகளில் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல கிரக அமைப்புகள் காணப்படுவதால் உங்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு போதிய வேண்டிய கடன் உதவிகள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி கொள்ளும் ஒரு அற்புத நாளாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறிது மனக்கவலைகள் இருந்தாலும் அது அகன்றுவிடும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் இன்று குறைந்துவிடும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு ஒரு புதிய மாற்றத்தை இன்று ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நீங்கள் இன்று அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் எழுத்துத்துறை பத்திரம் தொடர்பான பணிகளில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். புதிய சொத்துக்கள் வாங்கும்போது விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது இன்று மிகவும் அவசியமான ஒன்றாகும். மேலும் இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.